வணக்கம், big topic with Karthick MaayaKumar. யூடியூப்ல ரொம்ப பிரபலமாக இருக்க ஒரு கான்டென்ட் கிரியேட்டர் ஒரு வீடியோ போட்டிருக்காருங்க. இப்போ நிறைய பேர் அதை பற்றி தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அந்த வீடியோவில் என்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க அந்த வீடியோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஒரு யூடியூபர் நல்லா சம்பாதிச்சு செட்டில் ஆகிறதுலாம் ஒரு 1000ல் ஒருத்தருக்கு மட்டும் நடக்கிற ஒரு அதிசயம் தான் சொல்லணும். ஆனால் பார்க்குற வியூவர்ஸ் நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்க, இவங்க நினைப்பா யூடியூபர்ஸ் ஏதோ ஒன்று பேசுகிறாங்க, நல்லா காசு வருது, கொழிக்குது, நல்லா வாழுறாங்க இப்படி நினச்சிக்கிறாங்க. ஆனால் பின்னாடி இருக்க வழி நிறையங்க. நீங்கள் ஒரு கான்டென்ட் கிரியேட்டராக யூடியூப் பிளாட்ஃபார்மில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் அந்த வழி உங்களுக்கு புரியும். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்த யூடியூபர்ஸில் இவங்களே எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்க சமீபத்தில் வீடு வாங்கி அது இந்த ஹவுஸ் டூர் வீடியோலாம் போட்டு அதுக்கப்புறம் நடந்த பஞ்சாயத்தை நம்மளே கவர் பண்ணியிருந்தோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்றதுக்காக இந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ண சொன்னால் வீட்டு காலிங் பெல்லை கிளிக் பண்ணி ஒரு பைபுள்ள கத்தி எடுத்து அவங்க கழுத்தில் வச்சு இவங்களை அச்சுறுத்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருந்தான். அந்த விஷயம் எல்லாத்தையும் நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நாம் இவங்களை பற்றி பேச மாட்டோம் தான் நினச்சேன். ஆனால் திரும்ப ஒரு முறை பேச வச்சுட்டாங்க. ரொம்ப எமோஷனலாகவே ஒரு வீடியோ அவங்க போட்டிருக்காங்க. இதை ஒரு சிலர் நகைப்புக்குள்ளானதாக பார்க்குறாங்க. நான் அதையும் மாற்று கருத்து இல்லாமல் சொல்கிறேன். ஏன்பா இது போல ஒரு விஷயத்த வீடியோவாக மேக் பண்ணி போடலாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னன்னா, இவரோட மனைவி இருக்காங்களே, இவங்க பமி, இவங்க உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷங்களாக அந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை பற்றி ரெண்டு பேரும் அந்த வீடியோவில் பேசியிருக்காங்க. அந்த நேரத்தில் இவர் எழுந்து அழுதுருவாப்புல, அவங்க கண்ணும் கலங்கியிருக்க, இவர் கண்ணும் கலங்கிட்டு இருக்கும். அதாவது இவங்களை காப்பாற்ற முடியுமான்ற அளவுக்கு பேசியிருப்பாங்க. அந்த வீடியோட டைட்டிலே பார்த்தீங்கன்னா பமி உயிருக்கு ஆபத்து அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. பக்கத்தில் அன்டோல்டு ட்ரூத்து அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதுதான் அந்த வீடியோவோட கேப்ஷனு. அந்த வீடியோ வழக்கம் போல் இவங்க சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் நல்லா ஓடும் பார்த்தீங்களா, அது போல் அந்த வீடியோ நல்லா ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதில் சொன்ன அந்த விஷயம் இருக்குல்ல, இதுதான் நிறைய பேரை உணர்ச்சி வசப்பட செஞ்சிருக்கு. இப்போ இதை பற்றிலாம் கூட எங்ககிட்ட ஓப்பனாக சொல்கிறீங்களா, இந்த நேரத்தில் கூட நீங்கள் எந்த அளவு சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கீங்க, உங்களால் எப்படி முடியுது அப்படின்னு பல பேருமே கேட்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். நமக்கு அந்த வீடியோ முக்கியம் இல்லை, அந்த வீடியோவில் வர்ற விஷயம் இருக்குல்ல அதுதான் முக்கியம். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் சினிமா கான்டென்ட்டாகவே இருந்தாலும் அதிலிருந்து எந்த அளவு மக்களுக்கு புதிய தகவல்களை கொடுக்கறது, இந்த சோஷியல் அவேர்னஸ் சார்ந்து இதை மட்டும் தான் பார்ப்போம். அதனால தான் இந்த ஒரு வீடியோ சார்ந்தும் இவ்வளோ தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த பம்மி இருக்காங்களே, அவங்களே சொல்லுவாங்க அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்குன்னு. அந்த பிரச்சனைக்கு பேர் RA, அதாவது Rheumatoid Arthritis அப்படின்னு சொல்லுவாங்க. இது தமிழில் நம்ம முடக்குவாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த RA பிரச்சனை அப்படின்றது உடம்புல இருக்க ஜாயின்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் இந்த இடம் இதுமாதிரி எங்கெங்கெல்லாம் ஜாயிண்ட் இருக்கும், விரல் எடுத்தாலும் இங்கே ஜாயிண்ட் தான், இதுமாதிரி எங்கெங்கெல்லாம் ஜாயிண்ட்ஸ் இருக்கும் அங்கெல்லாம் பயங்கரமாக வலி ஏற்படும். அதாவது இன்னும் தெளிவாக சொல்கிறதா இருந்தால் ஒரு 100 ஊசியை எடுத்து ஒரு இடத்துல குத்துனா எப்படி இருக்கும், அந்த வலி ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்கும். இப்போ ஏற்பட்ட பிரச்சனையில தான் அவங்க சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 15 வருஷம்லாம் தவிச்சிட்டு இருக்காங்களாம். இதை பற்றி தான் அந்த வீடியோவில் அவ்வளோ நேரம் பேசியிருப்பாங்க. ஸோ அதனால தான் நிறைய பேருமே இவங்க ரெக்கவராக வெளியே வரணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறதா கமெண்ட் செக்ஷனில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு உண்மை என்ன தெரியுமா, இந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கு தடுப்பு மருந்தே கிடையாதுங்க. இது வரைக்கும் கண்டுபிடிக்கவே படலை. முடிஞ்ச அளவுக்கு புழக்கத்தில் இருக்கிற நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அதை வச்சும் ஒரு சில மெடிசன்ஸை வச்சும் தான் இந்த பிரச்சனையை கண்ட்ரோல் பண்ண முடியும், முழுமையாக க்யூர் பண்ண முடியல மருத்துவ உலகில். இது மாதிரி சில நோய்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இது பிரதானம். சரி ஓகே, அந்த வீடியோவில் என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்க எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம். அந்த ஆர்ஏ அப்படின்னா என்னன்றதை பற்றி முழுமையாக நான் உங்களுக்கு விளக்குறேன். நான் சொல்கிற விஷயங்கள் சார்ந்து உங்களுக்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு டாக்டரை போய் பாருங்கள். இப்போ கான்டாக்டுக்குள்ள அப்படியே ஃபர்தராக ட்ராவல் பண்ணலாம். இந்த ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஆக்சுவலாக இந்த ஆர்ஏலாம் இந்த ஆர்த்ரைட்டிஸ்க்குள்ளே வர ஒரு டைப் தான். இந்த ஆர்த்ரைட்டிஸ் மொத்தமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா 100க்கும் மேற்பட்ட ஆர்த்ரைட்டிஸ் இருக்குங்க இந்த வாதமில். இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா 5 டைப்பு தான். அந்த 5ல் முக்கியமானது தான் இந்த ஆர்ஏன்ற டைப்புங்க. இந்த ஆர்ஏ பொறுத்த வரைக்கும் ஆட்டோ இம்யூன் டிசீஸ். இந்த ஆர்த்ரைட்டிஸில் வரல பெரும்பாலும் இந்த கேட்டகரி கீழே தான் வரும். அண்ட் இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ்னு வந்துட்டாலே அதுக்கு மருந்துன்றது 100% க்யூரபிள் மருந்துன்றது கேள்விக்குறியான ஒன்று. அப்பேற்பட்ட விஷயந்தான் இது. இது என்ன நடக்கும், இந்த ஒரு பிரச்சனை உங்கள் உடம்புல வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட இம்யூன் சிஸ்டம் இருக்குல்ல, நம்ம உடம்பை பாதுகாக்கிற இம்யூன் சிஸ்டம், அது ஹெல்த்தியான செல்ஸை, நம்ம உடம்புல இருக்க ஹெல்த்தியான செல்ஸை தாக்க ஆரம்பிச்சிடும், குழப்பத்தில் தாக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் என்ன நடக்கும்னா நம்ம உடம்புல இருக்க நிறைய பாகங்களில் அதோட விளைவுகள் தென்பட ஆரம்பிக்கும். குறிப்பாக அது டார்கெட் பண்ணுறது ஜாயின்ஸை தான். இது இந்த டார்கெட் பண்ணி ஜாயின்ட்ஸ் அடிக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் வர்ற வலி உயிர் போகிற அளவுக்கு இருக்குமாங்க. உரிய சிகிச்சை மட்டும் இல்லாமல் போயிடுச்சுன்னா வீக்கம் ரொம்ப பெருசாகிட்டே இருக்குமா. உங்களுக்கு மற்ற பகுதிகளில் வீக்கம் வர்றதெல்லாம் வேற, ஆனால் ஜாயின்ட்ஸில் வீக்கம் வந்து எப்படி இருக்கும், அந்த வலியை புரிய முடியுதா உங்களால்? அப்பேற்பட்ட வலியை கொடுக்கறதா இந்த ஆர்ஏ. இது ஆக்சுவலாக 5ல் ஒருத்தருக்கு வீக்கம் ரொம்ப ஹெவியாக இருக்குன்றாங்க. இந்த ஆர்ஏ பாதிக்கப்பட்ட 5 பேரில் 4 பேர் வரைக்கும் இந்த கரெக்டான டைமில் ட்ரீட்மெண்ட்டை எடுத்திருப்பாங்க. அதில் ஒருத்தர் எப்படியோ மிஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வீக்கம் அவ்வளோ பெருசாக இருக்குமா, அவ்வளோ வலியை அது கொடுத்துட்டு இருக்குமா. சில மருத்துவர்கள் என்ன கூற்றை முன்வைக்கிறாங்க இந்த ஆர்ஏ பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்ஏ ஏற்படுவதற்கான உரிய காரணம் தெரியவே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படின்னாலே அதுக்கான உரிய காரணத்தை, அது ஏற்படுவதற்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறது குதிரைக்கொம்பான விஷயம். நாம் இதை பற்றி ஏற்கனவே பல வீடியோஸில் பேசியிருக்கோம். அதே தான் இந்த ஆர்ஏலையும் சொல்கிறாங்க. இதில் ஆரம்ப கட்டத்தில் விஞ்ஞானிகள் முன் வச்ச ஒரு கூட்டம் என்ன தெரியுமாங்க, நம்மளோட ஜீன்ஸ் இருக்குல்ல, இதில் ஒரு சிலருக்கு பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்பெசிஃபிக்கான ஜீன்ஸ் இந்த ஆர்ஏவை டெவலப் பண்ணுற மாதிரியே இருந்திருக்குமா. இந்த மரபணு வழியாகவே இந்த பிரச்சனை அந்த ஆர்ஏவை டெவலப் பண்ணுற மாதிரி கடத்தி வரப்பட்டுட்டே இருக்குமா. ஸோ இது ரொம்ப ரொம்ப ரேரான சினாரியோ, ஆனால் இதுவும் இருக்குது. அண்ட் இதை தாண்டி இன்னொரு கூட்டுறவங்க என்ன முன் வைக்கிறாங்கன்னா, இந்த பாக்டீரியா அப்படின்னா வைரஸ் இருக்குல்ல, இதோட தாக்கத்துக்கு நாம ஆட்படும் போது அது உடம்புக்குள்ளே இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்து பார்த்தீங்களா. இதனால என்ன ஆகுமா, நம்மளோட இம்யூன் சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிருமா. கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பித்து காக்க வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய இம்யூன் சிஸ்டமே நம்மளோட ஹெல்தி செல்ஸை தாக்க ஆரம்பிச்சிருமா. அது அப்படி தாக்குறதுல தான் முக்கியமாக டார்கெட் பண்ணுறது நம்மளோட ஜாயின்ஸை. இந்த ஜாயிண்ட்டை தாக்குறது அப்படின்றது ஒரு இடத்துல தாக்கிட்டு அங்கே மட்டுமே இருக்காதான். அந்த ஜாயிண்ட் வலின்றது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல எனக்கு முதல்ல ஜாயிண்ட் வலி ஏற்படுது அப்படின்னா இந்த ஆரியை பாதிக்கப்பட்டு அது அப்படியே இந்த இடம் வரைக்கும் பரவுமா, இங்கிருந்து அப்படியே இது வரைக்கும் பரவுமா, இங்கிருந்து இந்த விரல்களோட அங்கங்கே ஜாயின்ட்ஸ் இருக்கு பாருங்க, அது வரைக்கும் கூட போகுமா. ஒரு சிலருக்கு நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கை விரல்களை பார்த்தீங்கன்னா எங்கே பெருசாக வீக்கம் இருக்கும் ஜாயிண்ட்டில், இந்த இடத்துல பெருசாக வீக்கம் இருக்கும். இது எல்லாமே இதோட ஆரம்ப புள்ளின்றாங்க. இந்த ஆர்ஏ ஒருத்தருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன், இது எல்லாத்திலும் பொதுவாக கண்டக்ட் பண்ணுறவங்க தான் முதற்கட்டம், இதில் முதல்ல பார்த்துருவாங்க. அதுக்கப்புறமா எக்ஸ்ரேஸ் அண்ட் லேப் டெஸ்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் கண்டக்ட் பண்ணி முடிச்சு ரிசல்ட்டை கொடுத்துருவாங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன கொடுமைனா கண்டுபிடிக்க முடியுது, ஆனால் 100% அதை க்யூர் பண்ண முடியாது. அதுதான் பெரிய கொடுமையே. இந்த அறிகுறிகள்லாம் தென்பட்ட ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஸ்பீடியாக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளால் விளைவுகளை ஓரளவு குறைக்க முடியும். இந்த வீக்கங்கள் பெருசாக பெருசாக வருது பார்த்தீங்களா, இது மாதிரி விஷயங்களை கொஞ்சமாச்சும் குறைக்க முடியும். அதுவும் 6 மாதத்துக்குள்ளேயே கண்டுபிடிச்சா. அந்த டைம் லிமிட்டை தாண்டிட்டா ரொம்ப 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 கஷ்டம், வலி உயிர் போக ஆரம்பிச்சிடும். இதில் தான் பமி இருக்காங்களே அவங்களும் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா, ஒன்று பொறுமையாக வரும், அப்படியே கிராஜுவலாக இப்போ ஒரு அறிகுறி, அதுக்கப்புறம் ஒரு வீக்கம், அதுக்கப்புறம் தான் அறிகுறி, இது போல் கிராஜுவலாக வரும். ஆனால் ஒரு சில கேசஸில் பார்த்தீங்கன்னா சடனாக அறிகுறி தொடங்கும். அந்த அறிகுறி தொடங்குனதுமே அதோட விளைவு ரொம்ப ஸ்பீடாக மாறும். அப்பேற்பட்ட அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வலி, நான் ஆரம்பத்திலிருந்தே சொன்ன விஷயம், விரைப்பு, திடீர்னு கால் கைகளை வறட்சி போகும் பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட நிலை, வீக்கம். இல்லை செகண்டரியான அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட மூட்டு வீக்கங்கள். இப்போ இந்த இடத்துல நான் ஏதோ இடிச்சிட்டேன் அப்படின்னா ஒரு வீக்கம் வர்றது வேற, ஆனால் அதே இடத்துல 2-3 வீக்கங்கள் ஏற்பட்டு எப்படி இருக்கும், இதுவும் இந்த ஆரியக்கான அறிகுறின்றாங்க. இந்த மூட்டில் சூடு ஏறுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க, அந்த இடம் மட்டும் அப்படியே ஹீட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வச்சும் நீங்கள் கொஞ்சம் உஷாராயிடலாம், ஏதோ தப்பாக இருக்கு நம்ம உடம்புல அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அங்கேயும் சூடு ஏறும்போதும் வலி ஏற்படும்ன்றாங்க. அந்த உடல் சோர்வு உச்சகட்டத்தில் இருக்குமாங்க, எந்த வேலையும் பெருசாக செய்ய முடியாது, உடம்பு அப்படி பலவீனமாக அடிச்சு போட்ட மாதிரி இருக்குமா. இல்லை கடைசியாக பார்த்தீங்கன்னா காய்ச்சல், நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகளை வர்ற அறிகுறி காய்ச்சல் தான், அது இங்கேயே வருது. இந்த ஆர்ஏவோட ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வயசில் வேணாலும் வரும்.
குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இது வரும், பெரியவங்களுக்கு மட்டும்தான் வரும் அப்படிலாம் கிடையாது. எந்த வயசுல இருந்தாலும் இந்த ஆர்ஏ உங்களை தாக்கலாம். ஏன்னா முதல்ல சொல்லிட்டேன், இதெல்லாம் ஆட்டோ இம்யூனை பேஸ் பண்ணுது. ஸோ அதனால தான் ஏஜ் டிஃப்ரென்ஸே கிடையாது. ஆண்களை விட பெண்களுக்கு தான் 3 மடங்கு அதிகமாக வருது இந்த ஆர்ஏ. அதுவும் பெண்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த 30 வயசுலேருந்து 60 வயசுக்கு உட்பட்டவங்களா இருக்காங்களே, அவங்கள தான் இந்த அதிகப்படியான ஆர்ஏ பேஷண்ட்ஸாக பார்க்க முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்மளோட நுரையீரல், இதயம், கண்கள் இங்கே கூட பாதிப்பு ஏற்படும். டைரெக்டாக அட்டாக் பண்ணல, ஆனால் அது ஜாயின்ட்ஸ் அட்டாக் பண்ணி அடித்து காலி பண்ணிட்டே வருது பார்த்தீங்களா, அதோட தாக்கம் இது வரைக்கும் வரும்ன்றாங்க. அண்ட் டயபெட்டிஸ் அண்ட் பக்கவாதம், இந்த நீரிழிவு நோய் இருக்கு பாருங்க டயபெட்டிஸ், அது அண்ட் பக்கவாதம், இது ஏற்படுவதற்கான ரிஸ்க்கும் அதிகம்ன்றாங்க. ஏன்னா நம்மளை பாதுகாக்க வேண்டிய இம்யூன் சிஸ்டமே நம்மளை காலி பண்ண ஆரம்பிச்சிடுச்சுன்னா மற்றபடி வெளியில இருக்க எந்த ஒரு ரிஸ்க் ஃபேக்டராக இருந்தாலும் உள்ள வரத்தானே செய்யும், எதிர்த்து நம்ம உடம்பு போரிட முடியாது. அதனால தான் ஃபுல்லாக நம்ம சரண்டர் ஆகிறோம். அண்ட் கடைசியாக மாரடைப்பு, இது இதில் முக்கியமான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. இதைத்தான் அந்த வீடியோவில் கூட பமி அவர்கள் அடிக்கடி சொல்லியிருப்பாங்க இதே விஷயத்தை தான். உண்மைதாங்க, மருத்துவர்கள் சொல்றது அதே தான். இந்த ஆரியவால நம்ம பாதிக்கப்பட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு 60% வரைக்கும் வாய்ப்பு இருக்குன்றாங்க. வீட்டு வேலை கூட செய்ய முடியாதனால ஏற்படுமாங்க. ஏன்னா உடம்பு அப்படி பலவீனம் ஆயிடுச்சுன்னா எங்கேருந்து செய்ய முடியும்? அண்ட் இவ்வளோ பிரச்சனைகள் வருது பார்த்தீங்களா, நான் சொன்ன அந்த ரிஸ்க் ஃபேக்டர் எல்லாமே, இது எல்லாமே கடைசியில் எங்கே கொண்டு போய் விடும்னா நம்மளோட ஆயுட்காலத்தை குறைக்கிற அளவுக்கு கொண்டு போயிடுமா. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 70 வயசு வரைக்கும் நம்ம உயிரோடு இருப்போம்னு வச்சுக்கோங்க. அதுவே இந்த ஆரிய தாக்கத்துக்கு நாம உட்பட்டோம்னா அது 5-லிருந்து 10 வருஷங்கள் வரைக்கும் குறைஞ்சி 60 வயசு 55 வயசு வரைக்கும் மட்டும்தான் இருக்க முடியுன்ற நிலைமை கூட இது கொண்டு வந்து விட்டுருமா. என்னப்பா ஒரே நெகட்டிவாகவே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு பாசிட்டிவான விஷயம் சொல்றேன் இதை பத்தி. இது ஆக்சுவலாக அமெரிக்காவோட CDC இருக்குல்ல, அந்த அமைப்பு சொன்ன விஷயம். Decrease risk of developing RA. இந்த ஆர்ஏ நம்ம உடம்புல டெவலப் ஆகுதுல, அதோட விளைவுகள், இதை குறைக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் கொடுக்கறது. இந்த பெண்கள் பிரசவ காலத்துல இருந்து அதுக்கப்புறம் குழந்தை வெளியே வந்த பிற்பாடு இந்த பிரஸ்ட் ஃபீட் பண்றாங்க பார்த்தீங்களா, இது எந்த அளவு பண்றாங்களோ அந்த அளவுக்கு இந்த ஆர்ஏ டெவலப் ஆகிற தன்மை குறையுன்றாங்க. இது வித்தியாசமான ஒரு ஃபேக்டா இருக்கு. சரிப்பா, இதனால ஒருத்தவங்க ஆட்பட்டாங்க இந்த ஆர்ஏவால, இந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் இருக்குல்ல, இதை அவங்களால எப்படி அதிகரிக்க முடியும், இதுல சாத்தியம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்குங்க. இதுக்கு மொத்தம் 4 விஷயங்கள் நம்ம மேற்கோள் காட்டலாம். 1, ஃபிசிக்கலி ஆக்டிவா இருக்கணும். ஐயோ எனக்கு இது போல பிரச்சனை வந்துருச்சுன்னு ஓஞ்சி போகிற இடத்துல உட்காராம எந்த அளவுக்கு நம்மளால சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்ய முடியுமோ இழுத்து போட்டு செய்யுங்க. ஃபிசிக்கலாக எந்த அளவு நீங்கள் உங்கள் உடம்பை ஆக்டிவாக வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு குவாலிட்டியான லைஃப் உங்களுக்கு கன்ஃபார்ம். ரெண்டாவது விஷயம் செல்ஃப் மேனேஜ்மெண்ட். இந்த இது போல் பிரச்சனைலாம் ஒருத்தவங்க சந்திச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஓஞ்சி போயிடுவாங்க. இதுக்கப்புறம் நான் அவ்வளோதான், இதுக்கப்புறம் என்ன ஆக முடியாது இதுன்னு சொல்லிட்டு. அப்படி இல்லாமல் மைண்ட் செட்டை ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு சக மனுஷங்க மாதிரி தான் நம்மளை நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களால உடல் உழைப்பை எல்லா விஷயத்திலும் கொடுக்க முடியும். அப்படி நினைக்க தவறுதுனால தான் அது ஒரு காம்ப்ளெக்ஸாக மாறி கீழே அமைங்கிடுறோம். அதை மட்டும் பண்ணாமல் செல்ஃப் மேனேஜ்மெண்ட்டுன்ற விஷயத்த உள்ளே புகுத்துருங்க மைண்டுக்குள்ளே. மூணாவது குவாலிட்டி ஆஃப் லைஃபுக்கான சாத்தியம் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஸ்மோக்கிங் அண்ட் ட்ரிங்கிங், குடிக்கிறதையும் புகை பிடிக்கிறதையும் விட்டுறது. ஏன்னா அது ரெண்டு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உடம்பு கொஞ்சம் டவுன் ஆகிடும். ஸோ இதை தான் இந்த இடத்துல மூணாவதாக மென்ஷன் பண்ணுறாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் எடை இருக்குல்ல, இதை முடிஞ்ச அளவுக்கு கம்மியாகவே மெயின்டைன் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஆரிய தாக்கத்துக்கு உட்பட்ட பிற்பாடு ஒபெசிட்டி பிரச்சனைலாம் வரும். நீங்கள் அதையும் கண்டுக்காமல் விட்டீங்கன்னா உடல் பருமன் பெருசாகும், ஹார்ட் அட்டாக்கு அது ஒரு காரணமாக அமையும். இதுமாதிரி செயினாக ஒவ்வொரு ரீசனாக போய்கிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியான வெயிட்டில் நாம் இருக்கிறது நல்லது. ஒரு சில ஆய்வாளர்கள் இந்த ஆரியாவை பற்றி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது இந்த காலத்தில் ஏதோ ஃபுட் ஹேபிட்லாம் நிறைய மாறிடுச்சு, நிறைய பேரோட வாழ்க்கை முறையே மாறி நிற்குது, அதனால தான் ஆரியாவோட தாக்கம் மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்குன்னு ஒரு மித்து இருக்குல்ல. ஆக்சுவலாக பண்டைய காலங்களில் வாழ்ந்த மக்களுக்கு இந்த ஆரியை பிரச்சனை இருந்திருக்கலாம்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா இதெல்லாமே இம்யூன் பேஸ் பண்ண டிசீஸு. ஸோ அதனால தான் அந்த காலகட்டங்களில் இருக்கிறவங்களுக்கும் இப்போ இருக்கிறவங்களுக்கும் அதோட தாக்கம் வந்து ஒரே மாதிரி இருக்குன்றாங்க. டிப்ரெஷனும் ஆர்ஏவும் சேர்ந்து ஒருத்தரை தாக்குச்சுன்னா எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக இது ரெண்டுமே சேர்ந்து தான் ட்ராவல் பண்ணுவாங்க. இதையும் ஆய்வாளர்கள் அடித்து சொல்கிறாங்க. மன அழுத்தம் உச்சகட்டத்துக்கு போயிட்டு இருக்க அதே நேரம் இந்த ஆர்ஏவால் உடல் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கிறதுனால உளமும் உடம்பும் ஒரே நேரத்தில் பாதிக்கப்படுமா. ஸோ இதுலேருந்து நாம் தப்பிக்கணும்னா மனசளவில் முதல்ல ஸ்ட்ராங் ஆகணும், அதுக்கப்புறம் ஹெல்த்தியான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் ஈடுபடணும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நான் சொன்ன மாதிரி ஒரு சில அறிகுறிகள் உங்கள் உடம்புல தென்படுது அப்படின்னா தயவு செஞ்சு டாக்டரை போய் பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த வாட்ஸ்அப்பில் பரவிட்டு இருக்க ஒரு சில போஸ்ட்டு, சோஷியல் மீடியாவில் பார்க்குற ஒரு சில போஸ்ட்டு, யூடியூப் சேனல்ஸில் பார்க்குற ஒரு சில வீடியோ இதோடு நிறுத்திட்டு ஓகே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கடந்த அடுத்த கான்டென்ட்டையோ இல்லை அடுத்த பதிவை பார்க்க போயிடுறாங்க. அது தப்பாக பண்ணாதீங்க. நான் இந்த வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கிறது காரணமே அவேர்னஸை கொடுக்கணுன்றதுக்காக தான். ஸோ இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றதை சொல்லிட்டேன். நான் சொன்ன விஷயங்களை ஏதாவது உங்களுக்கு அறிகுறிகள் தென்படுது அப்படின்னா தயவு செஞ்சு டாக்டரை பாருங்கள். ஏன்னா அவங்கள தவிர உங்களுக்கு யாரும் கரெக்டான ஒரு விஷயத்த சொல்ல முடியாது. எவ்வளோ வீடியோவில் எவ்வளோ ரீசர்ச் பண்ணி சொன்னாலும் டாக்டர் சொல்கிற மாதிரி இருக்காது. ஸோ நான் விஷயத்த சொல்லிட்டேன். உங்களுக்கு எதனா பிரச்சனை இருக்குன்னா உடனே டாக்டர்ஸை போய் பாருங்கள். உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன். பமி அவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்ற விஷயம் தெரிஞ்சதுனால தான் நான் இந்த கான்டென்ட்டை எடுத்து பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அவங்க பூரணமாக குணமடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.